பொண்ணு ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட சின்ன கண்டு நிக்காத உலக சின்னம் இந்த ஓடி வாங்கி உலக சின்னம் இந்த ஓடி வாங்கி சின்ன பிரச்சனை எடுக்கிறதுக்கு இருக்கு நாளோரும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம் நாளோரும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம் இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற யாராருக்க ஓட்ட போட்டோம் ஓட்டாண்டி ஆகி இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற ஓட்டு போட போற ஒன்ன ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட வாங்கி சின்னம் உண்மைக்கு நேர்மைக்கு தூய்மைக்கு எளிமைக்கு நாட்டு மக்களின் நன்மைக்கு எல்லாவற்றையும் துடிக்கும் தலைமைக்கு ஒரே சின்னம் மைக் இந்த ஒளி வாங்கி சின்னத்திலே வாக்கு செலுத்தி என் அன்பு மகள் வீர திருமகள் வித்யா ராணி வீரப்பன் அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள் இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்திற்குள் என் அன்பு மகளை உறக்க முழங்க வாய்ப்பு கொடுங்கள் என் அன்பிற்குரிய பெற்றோர்களை என் அருமை தம்பிதங்கைகளை கண்ணையராத உழைத்து நம் கண்மணியை வெல்லச் செய்யுங்கள் இது வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து களத்திலே நில்லுங்கள் உங்களை அன்போடு நான் வேண்டுகிறேன் புரட்சி எப்போதும் வெல்லும் நம்முடைய வெற்றி அதை சொல்லும் நம் இலக்கு ஒன்றுதான் நம் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க வீரப்பனார் மாவீரன் வீரப்பனார் வாழ்க என் அன்பு மகள் வித்யாராணி வீரப்பன் வெல்க நாம் தமிழர்